ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கான சூப்பரான ஒரு ட்ரிங்க்ஸு எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். அதோட நேச்சுரலான ரெமெடின்றதுனால எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. வாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம்.
ஒரு கொட்டை புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறின அப்புறமா நம்ம இதை வந்து ரெடி பண்ணலாம். பாருங்கள், கரைக்க வெள்ளம் தேவையில்லை. ஜஸ்ட்டு வந்து நம்ம ஊற வச்சு எடுத்துக்கிட்டால் போதும். இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்ம அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணியில் நான் ஒரு கொட்டை புளியை வந்து போட்டு ஊற வச்சுருந்தேன். இப்போ அதே அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணியையும் சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி இதை நல்லா கொதிக்க வைக்கலாம். இது வந்து பாதி அளவுக்கு தேவையில்லைங்க, ஜஸ்ட்டு கொஞ்ச நேரம் கொதிச்சா போதும். இப்போ ஃபஸ்ட்டு அரை கிளாஸ் தண்ணியில் புளியையும் மீதி அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து ஒரு கிளாஸ் தண்ணி இதில் இருக்குது. இது ஒரு 3/4 கிளாஸ் அரை அளவுக்கு நமக்கு வந்தால் போதும். கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சுக்கலாம், மீடியமான ஸ்லோ ஃப்ளேமில். இப்போ இதை வடிகட்டிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் எடுத்துக்கலாம். இப்போ வந்து கிளைமேட் கொஞ்சம் ரொம்ப சில்லுன்னு இருந்ததுனால அந்த டைமில் தேன் வந்து கொஞ்சம் நல்லா கட்டி இருந்தது. அதை வந்து நான் ஒரு ஸ்பூன் போல் எடுத்துக்கிறேன். நம்ம சேனலில் ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன், தேன் வந்து இந்த மாதிரி மிளகு சேர்த்து வச்சோம்னா ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும்னு சொல்லி. அந்த மாதிரி தான் மிளகு பவுடர் வந்து சேர்த்து வச்சதுனால அந்த மாதிரி தெரியுது. இப்போ இது நல்லா வந்து நம்ம சூடாக இருக்க இந்த ட்ரிங்க்ஸ் அதில் ஊற்றினோம்னா அது உடனே கரைஞ்சிரும். நீங்கள் தேன் இருந்தால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்து இதை குடிச்சிக்கோங்க. அப்படி இல்லை உங்களால் அப்படியே குடிக்க முடியும்னா நீங்கள் வந்து அப்படியே குடிக்கலாம். தேன் சேர்க்கறதுனாலையும் நமக்கு வெயிட் லாஸ்க்காக ஒரு ஈஸியாக ஒரு ரெமெடி மாதிரி இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி சூடாக இருக்கிற ரெமெடியில் நம்ம தேன் கலந்து குடித்தோம்னா கண்டிப்பாக வந்து வெயிட் நல்லா லாஸ் ஆகும். சாதாரண தொப்பையாக இருந்தாலும் சரி, இல்லை அதிகமாக வெயிட் வந்து கொலஸ்ட்ரால்னால போட்டிருந்தாலுமே சரி, இல்லை பிரசவத்துக்கு அப்புறமா தொப்பை வரதுனாலும் சரி, எப்படி இருந்தாலும் இது சரியாக போயிடும். தினமும் வந்து காலையில் இதை நம்ம குடிக்கலாம். வெறும் வயிற்றுல இதை காலையில் டீ போல் நம்ம இதை குடிச்சிக்கலாம். உங்களுக்கு தேவைப்படலைன்னா நீங்கள் தேன் சேர்க்க தேவையில்லை, அப்படியே உங்களுக்கு அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்படி உங்களுக்கு வேணும்னா தேன் சேர்த்துக்கலாம். ஆனால் தேன் சேர்க்குறது வந்து வெயிட் லாஸ்க்கான அதுவும் ஒரு யூஸ்ஃபுல் ரெமெடி தான். அதனால் நம்ம தேன் சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமா சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.